இந்த நம்பர் செவன் ஆல்ரவுண்டருக்கு எவ்வளவு நாள் INDIA போராடிச்சு தெரியுமா உங்களுக்கு? கபில் தேவுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய கேப் இருந்துச்சு தெரியுமா? யார் உங்களுடைய அடுத்த JADEJA? இன்னைக்கு அந்த கேள்வியில வந்து நிக்குது INDIA. குட் அட் ஃபீல்டிங் கிடையாது, எக்ஸலண்ட் அட் ஃபீல்டிங். இந்த நம்பர் ஃபோர் ஃபைவ்க்குலாம் நம்ம எட்டி பார்த்துருக்கோம் தெரியுமா? அஞ்சாம் நம்பர் டீமாலாம் நம்ம போயிருக்கிறோம் டாப் ஐசிசி ரேங்கிங்ஸ்லாம். அந்த இடத்துக்குலாம் நம்ம இன்னும் வரல. INDIA இன்னுமே இது வந்து ஆக்சுவலா ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க கிரிக்கெட்லயே, அதுவும் இந்தியன் கிரிக்கெட்ல ஒரு சூப்பர்பான இன்ட்ரெஸ்டிங் டாபிக் இந்த டாபிக் ஆல் ரவுண்டர். இந்த நம்பர் செவன் ஆல்ரவுண்டருக்கு எவ்வளவு நாள் INDIA போராடிச்சு தெரியுமா உங்களுக்கு? கபில் தேவுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய கேப் இருந்துச்சு தெரியுமா? இதெல்லாம் நம்ம தனியாக இன்னொரு ஒரு வீடியோல பேசுவோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இர்ஃபான் பதான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆல்ரவுண்டர் ஸ்லாட் இன்னைக்கு ரவீந்திர ஜடேஜாவால் ஃபில் பண்ணப்பட்டு இன்னைக்கு அவரும் வெளியே போகும் நிலையில யார் உங்களுடைய நம்பர் செவன் அப்படிங்கிற அந்த கேள்விதான். இந்தியாவுடைய ஆல்ரவுண்டர் நம்பர் செவன்ங்கிறது ஒரு சூப்பரான ஸ்லாட்ங்க. நிறைய பேர் வந்து அந்த ஸ்லாட்ல வந்து ட்ரை பண்ணி முடியாம போய் இர்ஃபான் பதான் ரொம்ப நாள் அந்த ஸ்லாட்டை கையில வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறமாவும் இர்ஃபான் பதான், யூசுப் பத்தான்லாம் போயிட்டாங்க. யார் உங்க ஆல்ரவுண்டருங்கும் போது Ravindra Jadeja இத்தனை வருஷமா அந்த இடத்தை புடிச்சு வச்சிருக்காரு. இன்னைக்கு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பேடா இருக்குது, கன்வர்ஷன் சரி கிடையாது, யார்க்கரை அடிக்க மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி நம்ம எவ்வளவு வேணா சொல்லலாம். இந்த எவல்யூஷன் ஆஃப் கிரிக்கெட் இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல Ravindra Jadeja அந்த அளவுக்கு இந்த ஃபார்முலால ஃபிட் ஆக மாட்டேங்கிறாரு. அப்சல்யூட்லி அக்செப்டபிள், கண்டிப்பா நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் இத்தனை வருஷமா அந்த இடத்தை புடிச்சு வச்சிருந்தது சும்மா கிடையாது. அதுதான் ஒரு பெரிய ஒரு பிளேயருக்கும் சாதாரண ஒரு பிளேயருக்கும் இருக்கிற வித்தியாசம். இவர் ஒரு லெஜெண்டரி பிளேயருங்கிறத இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Because Axar Patel இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அக்சர் பட்டேல் ஒருத்தர் தான் இன்னைக்கு அந்த லெவலுக்கு ஓரளவுக்கு வந்திருக்கிறாரு அவர் கன்சிஸ்டன்டா. வாஷிங்டன் சுந்தர் அந்த வாய்ப்பு கொடுத்து பார்த்தோம், வேலைக்கு ஆகல. ஷபாஸ் அகமது அங்கங்க ட்ரை பண்ணீங்க, வேலைக்கு ஆகல. யார் உங்களுடைய அடுத்த JADEJA? இன்னைக்கு அந்த கேள்வியில வந்து நிக்குது INDIA. யார் உங்களுடைய அடுத்த நம்பர் செவன் கிடையாது, யார் உங்களுடைய அடுத்த JADEJA? குட் அட் ஃபீல்டிங் கிடையாது, எக்ஸலண்ட் அட் ஃபீல்டிங். தலைவன் சூப்பர்பான ஒரு பேட்டர், ஒரு செம்மையான ஒரு பவுலர், சரக்கு சரக்குன்னு இறக்கி அஸ்வின் JADEJA காம்போல எவ்வளவு மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு அவங்க அக்ராஸ் the formats. So அப்படிப்பட்ட JADEJA டி டுவெண்ட்டிக்கு ரிட்டையர் ஆயிட்டாரு. ஓடிஐல பெரிய டைசி சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு, டெஸ்ட் என்ன நடக்கும்ன்றது தெரியாது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இன்னைக்கு JADEJAக்கு பதிலா அடுத்து நீங்க எல்லா ஃபார்மட்லயும் உங்களுடைய அடுத்த JADEJA யாருங்கிற கேள்வியை இன்னைக்கு அவர் எழுப்பி கொடுத்துருக்காரு. மறுபடியும் கபில் தேவுக்கு அப்புறம் கிரியேட் ஆன ஒரு பெரிய கேப் மீண்டும் வரப்போகுதா இந்தியன் டீம்ல? ஏன்னா நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, பட் யார் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு அவ்வளோ அழகா விளாடுறா, யாரு Jadeja அளவுக்கு ஃபீல்டிங் எங்கிருந்து அடிச்ச த்ரோவா இருந்தாலும் அது ஸ்ட்ரைட்டா வருது. கீப்பர் எங்கேயோ போய் கலெக்ட் பண்ண வேணாம், இங்க வருது கீப்பருக்கு வாங்கி அடிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டிங் நீங்க பண்ணக்கூடிய ஆல்ரவுண்டரா சும்மா பவுலிங் பேட்டிங் மட்டும் கிடையாது, ஆல்சோ இன் ஃபீல்டிங், ஃபீல்டிங்கும் அருமையா பண்ணக்கூடிய, பவுலிங்கும் பத்து ஓவரும் போடுறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய, பேட்டிங் நீ நம்பர் ஃபோர்ல கூட இறக்கி விடு, நம்பர் செவன்ல கூட இறக்கி விடு, நான் நின்று ஆடுறேன்ற மாதிரி ஒரு பேட்ஸ்மேன். பட் பேட்டிங்கா உண்மையாவே டவுன் ஆயிருக்கு. ஏன்னா இந்த கிரிக்கெட் இவால்வ் ஆயிருக்குல்ல ஒரு நாலு வருஷத்துல, இந்த இந்த ஒரு கோவிட் போஸ்ட் கோவிட்னு பாத்தீங்கன்னா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நல்லா இவால்வ் ஆயிருக்கு. டி டுவெண்ட்டி ஸ்டைல்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவருக்கு கன்வர்ஷனே கிடையாது, தடுமாறுறாரு. அவருக்கு வந்து இந்த ஒரு யாக்கர் போட்டா முடிஞ்சது கதை, எல்லா பாலும் அவரால் இந்த டிக் பண்ணி அதை ஆடவே முடியல அவரால். ஸோ இந்த பிரச்சனைகள்னால அவர் கண்டிப்பா வெளியே போய் தான் ஆகணும். அதனால நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு பதிலாக நீங்க ஒரு பிளேயரை பார்க்க வேண்டிய டைம் வந்துருச்சு தான். பட் அது யார்? ஒரு பெரிய கேப் திரும்ப வரப்போகுதா, என்ன நடக்க போகுது? இது எல்லாமே வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு ஸ்டேஜ்ல இப்போ இந்தியன் டீம் இருக்குது. இங்க virat kohli, rohit sharma மாதிரி வீரர்கள் போறாங்க, அதாவது ஓகே சாதாரணமா எடுத்துக்கிறோம் நம்ம. ஆனா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல அவங்கள மாதிரி ஒரு வீரர்கள் இல்லாம ஒரு ரெண்டு வருஷம் நம்ம விளையாடி ஒருவேளை அந்த ரெண்டு வருஷத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஐபிஎல் ஸ்டார்ஸ்லாம் பிக் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அங்க சொதப்புறாங்கன்னா அன்னைக்குதான் நமக்கு ஆன் இருக்கும். இந்தியன் கிரிக்கெட் ஆக்சுவலா சொல்லணும்னாங்க, தோனி வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய சரிவை இன்னும் பார்க்கல. நம்ம வந்து சில வேர்ல்ட் கப்ல வந்துட்டு எக்ஸிட் ஆயிருக்கிறோம், சில இடங்கள்ல வந்து நம்ம கப்பை மிஸ் பண்ணியிருக்கிறோம். virat kohli, rohit sharma, தோனி எல்லா மூணு கேப்டன்சிலையும். ஆனா நம்ம டூ தௌசண்ட் செவன்ல ஒரு குரூப் எக்ஸிட் ஆனோம் தெரியுமா? அந்த டைம்ல அந்த ஒரு குரூப் எக்ஸிட் மட்டும் கிடையாது, டூ தௌசண்ட் செவன் வேர்ல்ட் கப்ல அந்த குரூப் ஸ்டேஜ் எக்ஸிட்டை தாண்டி இன்னும் அதை சுத்தி அங்க இங்கன்னு நல்லா அடி வாங்கணும் அந்த டைம்ல. அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் இன்னும் இந்தியன் கிரிக்கெட் வரல. இந்த நம்பர் ஃபோர் ஃபைவ்க்குலாம் நம்ம எட்டி பார்த்துருக்கோம் தெரியுமா? அஞ்சாம் நம்பர் டீமாலாம் நம்ம போயிருக்கிறோம் டாப் ஐசிசி ரேங்கிங்ஸ்லாம். அந்த இடத்துக்குலாம் நம்ம இன்னும் வரல. INDIA இன்னுமே across all the formats top த்ரீக்குள்ள உட்காந்துட்டே இருக்குது. மிஞ்சி போனா எப்பயாவது நாலுக்கு போகும், திரும்ப வந்துடும். இந்த ஒரு டாப் ஒன் டூ த்ரீலயே எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜ்ல நம்ம இன்னும் கண்டினியூஸா இருக்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டீம் அப்போ ஃபார்ம் ஆனது தோனியோட கேப்டன்சில. அதை அப்படியே virat kohli, rohit sharma மூணு பேரும் சேர்ந்து வெறித்தனமா கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து நம்ம we cannot take the credit away from any of the captain. நீங்க virat kohli யோ rohit sharmaவோ அவங்க அந்த ஃபேஸ்ல இல்ல அப்படின்னா இது நடந்திருக்காது. வெறும் தோனி மட்டும் பண்ணதை அப்படியெல்லாம் எடுத்து வந்துருக்க முடியாது. அடுத்த கேப்டன்ஸ் அதை அழகா கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல குரூமான எல்லா பிளேயர்ஸ் இப்போ ஒவ்வொருத்தவங்களா போறாங்க. இந்த டிக்கெட்ல போற இந்த பிளேயர்ஸ்க்கு அப்புறமா உள்ள வரக்கூடிய இந்த ஐபிஎல் ஸ்டார்ஸ் எல்லாருமே அவங்க அளவுக்கு சூப்பரா விளையாடினாங்கன்னா இந்தியன் டீம் அந்த டாப் த்ரீல அக்ராஸ் the ஃபார்மேட்ஸ்ல அப்படியே இருக்கும். இல்ல அப்படின்னா திரும்ப ஒரு பேட் ஃபேஸை INDIA சந்திக்கலாம்.
சொல்ல முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? Ravindra Jadeja வோட இந்த எக்ஸிட்ல Ravindra Jadeja க்கு அப்புறமா வாஷிங்டன் சுந்தரா இல்ல வேற எந்த பிளேயர் யாரு அவருடைய இடத்தை கரெக்டா பிடிக்க போறாங்க? அக்சர் பட்டேல் இருக்கிறாரு, எந்த டவுட்டும் கிடையாது. பட் ஒரு அக்சர் பட்டேல் மட்டும் போதுமா? இப்போதைய காம்பினேஷன் படி பார்க்கும்போது சிக்ஸ் செவன் எயிட் இந்த மூணு இடங்கள்லயும் நமக்கு பேட்டிங் தெரிஞ்ச பேட்ஸ்மேன் தேவைப்படுறாங்க, பவுலர் தேவைப்படுறாங்க. ஸோ அதனால செவன் அண்ட் எயிட் ரெண்டுமே நல்ல பேட்டிங் தெரிஞ்ச பவுலர் வேணும் அப்படின்னா இப்ப சஹாலே நிறைய மேட்சஸ் மிஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன? அவருக்கு பேட்டிங் வரலன்றனால. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஸோ ஒரு அக்சர் Jadeja ரெண்டு பேரும் ஸ்குவாட்ல நிறைய மேட்சஸ் இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அக்சர் ஒருத்தர் மட்டும் பத்தாது, Jadeja க்கு பதிலாக இன்னொரு ஒரு ஆள் கண்டிப்பா தேவைப்படுறாங்க. யார்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது உங்களுக்கு பாய்.